Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம முட்டைகோஸ் வச்சு எப்படி ரோட்டுக்கடை காளான் செய்யலான்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நான் முட்டைகோஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண கோஸை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோரு, மைதா மாவு சேர்ப்பாங்க, நான் மைதா சேர்க்கல, அதனால் ஒரு ஸ்பூன் கடல மாவு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது கூடயே கால் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு, பிசைஞ்ச பிறகு திரும்ப தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டதுன்னா தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்ச பிறகு தண்ணி இன்னும் தேவைப்படுது, அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி பக்கடா பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஃபஸ்ட்லேயே போட மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி இந்த பதம் இருந்தால் போதும், பக்கடா போடுற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். இது அப்படியே பத்து நிமிஷம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் அதை பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு அந்த பக்கடாவை அப்படியே போட்டுடலாம். இந்த மாதிரி கையால் உதிர்த்து விட்டு போடுங்க, உதிரி உதிரியாக வரும். அது ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா இப்போ வெந்துருச்சு, நான் எடுத்துடுறேன். அதே மாதிரியே அடுத்து இருக்கிற எல்லாத்தையுமே நான் போட்டுக்கிறேன். பக்கடா மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்து வச்சிடலாம். இதையும் போட்டு இந்த மாதிரி பபிள்ஸ் அடங்குனதும் எடுத்துடுறேன். இதுவும் நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக எல்லாத்தையும் எடுத்து வச்ச பிறகு இன்னொரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேன். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். முட்டைக்கோஸில் பக்கடா மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மாதிரி பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது வதங்கினதும் அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது தான், அதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். எல்லாமே நல்லா வதங்கின பிறகு அடுத்து நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூனு. ரெண்டையுமே நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு இந்த மாதிரி ஊற்றிடுறேன். தண்ணி இன்னும் தேவைப்பட்டதுன்னா ஊற்றிக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கோஸு பக்கடா மாதிரி போடும்போது அதிலே உப்பு சேர்த்தாச்சு, அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கெட்டியாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம். நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் நம்ம பக்கடாவை ஊற்றி விட்டுடலாம் மேலே.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே உதுத்து விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அது கெட்டியாக இருந்தது அப்படின்னா, கோஸ் கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொத்து பரோட்டா கொத்துறா மாதிரி லைட்டாக கரண்டியாலேயே இது பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கொத்தி விடுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, அதனால் இந்த மாதிரி நான் கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடுறேன். அதை அப்படியே கொத்தி விடுறேன். அடுத்ததாக இப்போ ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிடலாம். சூப்பரான காளான் ரெடி ஆகிடுச்சி. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இது மேலே நறுக்கின வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன் கொஞ்சமாக. இது கூட கார்ன் சிப்ஸு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட விட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு சாப்பிட வேண்டியதுதான். சூப்பரான ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.